ஏடா ஏடா பெரும்புலையா, ஏடாடா பெரும்புலையா.
எனக்கு வேலை அதான் வருவதாடா, மகளப்பலி கொடுக்கணுமே.
ஓ ஏ
மாயாண்டி அபயம் போட அவன் பொல கையை கையில் எடுத்தான்.
ஏ
பொல கத்தி கையில் எடுத்து மார்வதையும் அவருதானே, மணிக்கொடலை உருவுதானே, மாலையாக போடுவானா.
ஏ ஓ ஓ ஏ
ஈரக்கொலை தாமரக்கா இலையதிகளை எடுத்து வைத்தான்.
ஓ ஏ
ஈரக்கொலை துடுக்கி அடே பெரும்பொலையா, பெத்த மகடா ரெத்த வாட ஒத்த மகனும் பாராம பலி கொடுத்தாயே, என் உயிர் எப்போ போனாலும் எட்டாம் பூசை அன்று ஆணை காலால் அறுந்து போகும் என்று அப்பனுக்கு சாபம் கொடுத்து இருக்கும் இடமெல்லாம் இண்டு இசங்கு கள்ளி கத்தாழை முளைக்கும் என்று சொல்ல, அப்படி மாயாண்டி மாபூச போட மறு வெள்ளிக்கிழமை சிமிழை விட்டு தெரித்து மாயாண்டி சுடலை மாந்திரபாதி செவிட்டில் ஓர் அடி அடித்தார்.
ஏ புலையா. ஆமா ஆமாப்பா. ஆமையா. ஆமா. அரித்தார்.
ஆணை பலி வேணும் என்று கேட்க கொட்டாரக்கரை அரச மன்னர் ராமராஜா பட்டத்து யானையை அலங்கரித்து பவனி வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா. அலங்கரித்து ஆமையா.
அந்த வேளையிலே நடந்து வந்த யானைக்கு சுண்டு மைய சுண்டினா நாலு காலம் உடமாகி ஐயா யானை பலி கொண்டார்.
ஆமா. ஆமையா.
பொலையனுடைய குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்று மறு யானையை கொண்டு வந்த ஆளை குழியை வெட்டி பொலையனை இறக்கி கழுத்தளவு மணல் குமித்த ஆணை காலால் எத்த சொல்ல பொலையன் தலை அருந்து ஓட மாயாண்டிக்கு அபாயம் என்று சொல்ல, என் பேரை சொன்ன உனக்கு பூலோகம் எங்கிருந்தாலும் புலமாட சாமியாக, உன் மனைவி புலமாடத்தியாக, உன் மகள் மாபிசைக்கு என் காலடியிலே நிலைய உண்டு என்று அவன் நீலகண்டன் கசத்திலே சிமிழ போட்டான் பாருங்க.
ஆமோ. ஆமா. எத்த சொல்ல. ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையா. நன்று.
அந்த ஆற்றோட ஆற்று வெள்ளமாக ஐயா ஊக்காடு ஆரதிலே சிமிழோடு வருகுதையா.
ஆமா. ஆமையோ. பூக்காடு ஆறதில சிமலோடு வருகுதையோ.
வருகிற வேளையில இந்த ஆசாத்து நகரத்திலே இந்திரகுல மக்களெல்லாம் அன்று ஒரு காலத்திலே கருதறுக்க வேணும் என்று ஊக்காடு ஆத்து பக்கம் வயக்காடு போகும்போது கருதறுத்து வாராரு.
வருகிற வேளையில ஆசாத்து நகரத்தில இந்திரகுல்லா மக்கள் எல்லாம் அன்று ஒரு நாளையில கருதறுக்க வேணும் என்றும் ஊக்காடு ஆத்து பக்கம் ஊக்காடு போகும்போது கருதறுத்து வாராரு.
இவரோடு போக வேணும், யாக பூசை வாங்க வேணும் என்று மக்களையும் முன்னால் விட்டு ஊக்காட்டு சுடல ஐயா ஊக்காடு தனி கடந்து எங்க எங்க போவோம் என்று அம்பைமா நகரம் விட்டு ஆழ்வாக்குறிச்சி பாதை கூடி பொட்டல் புதர் தனி கடந்து கடையும் மார்க்கமாக மத்தளம்பாறை தனி கடந்து இந்த ஆசாத்து நகரத்திலே இந்திரகுல மக்களிடம் எட்டோட எட்டு நாளா அட்டகாசம் செய்தல்லவோ, பேயும் இல்லை பிசாசு இல்லை, உங்க ஊரு எல்கையில நான் ஊக்காட்டு மாயாண்டி கருதறுக்க வந்த மக்களோடு வந்த தெய்வம் அப்பா, எனக்கு நிலையம் போட்டு வணங்கி வந்தீர்களானா என்னை வணங்கும் அத்தனை மக்களையும் வாழையடி வாழையாக வாழ வைப்பேன் என்று வாக்கு சொல்லி அன்று முதல் இன்று வரை ஆசாத்து நகர் ஊக்காட்டு சுடலை மாயாண்டி உலக மக்களுக்கு என்றென்றைக்கும் காவல் தெய்வமாகவே வாழ்ந்து வருகின்ற.
இவரோடு போக வேணும், ஏம ஊச வாங்க வேணும். மக்களையும் முன்னால் விட்டு ஊக்காட்டு சுடல ஐயா ஊக்காடு தனை கடந்தோ எங்கே எங்கே போவோம் என்று அம்பை மாநகர விட்டு பாதையாக பொட்டல் புதூரனை கடந்தோம் கடையோ மார்க்கமாக போற தனை கடந்தோம் ஆசாத்து நகரத்துக்கு இந்திரகுல மக்களிடம் எட்டோட எட்டு நாளா பிரகாசம் செய்த போது ஏழு நாளா உண்ணாவில ஓ ஆமாப்பா. ஆமையா. ஆமா. ஆமையா. ஏ.